மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாடு மற்றும் கேரளாலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் கேரளாலேருந்து தனியார் நிறுவனத்துலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் ஒரு மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட், கோட்டயம் கேரளாவில் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அஞ்சு பதவிகளுக்காக வேலைக்காக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. South Indian cook, cutting master, waiter, Chinese master, cleaning பாய்க்காக கேட்டிருக்காங்க. இந்த ஹோட்டல் உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஹெச்ஆர் மேனேஜர், ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் மேனேஜருக்கு ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஃப்ரெஷர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கொச்சின் கேரளாவில் அமைஞ்சிருக்கு. ஹெச்ஆர் மேனேஜருக்கு முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் குவான்னிட்டா. இந்த நிறுவனத்திற்கு சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை ஐடிஐ டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. எர்ணாகுளம் கேரளா இந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜீவன் மில்க். இந்த நிறுவனத்திற்கு டிஸ்பேச் இன்சார்ஜ் நைட் ஷிஃப்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்ட் படி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. லொக்கேஷன் வைக்கம் கேரளாவில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது India's fastest growing kids retail brand கடைக்கு ரீட்டைல் சேல்ஸ் அசோசியேட் கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னா கோப்பம் பாலக்காடு கேரளாவில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எம்பிஏ இன் ஹெச்ஆர் மற்றும் மார்க்கெட்டிங் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கண்ணூர் இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு நாலு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. டெக்னிக்கல் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லாட்டி B Tech computer science, B C A, M C A, B Com, B S C முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க.
அடுத்தது டெலிசேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா இன்ஃபோ பார்க் கொச்சினில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மாஸ் வீல்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம், பிபிஏ, எம்காம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜாஃப்னா இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் கேர்ள் மற்றும் சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குறாங்க. முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக ஹெச்ஆர் துறை சார்ந்து படிச்சிருக்கணும். மினிமம் ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. M B A in human resource management இல்லாட்டி அது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. பத்து பேர் கேட்டிருக்காங்க. கேரளா லொக்கேஷனில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது வயதுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ராயல் என்ஃபீல்டுக்கு service consultant, service consultant trainee, warranty supervisor, technician, technician trainee, floor supervisor, sales executive கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு welder, truss fabricator, gate and grill fabricator கேட்டிருக்காங்க. தங்குமிடம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றி ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது கார் வாஷிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. காலை ஆறு மணி முதல் காலை ஒம்பது மணி வரைக்கும் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு மணி நேரம் வேலை, முப்பத்தைந்து வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணு மணி நேரம் வேலைக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியாத தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் ஹோட்டலுக்கு ஸ்டீவர்ட் ட்ரெயினி மற்றும் பார்ட் டைமர் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ, கிராஜுவேட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட் இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது கேரளா ஃபுல்லாக பேங்கிங் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையை கொடுக்குறாங்க. டூ வீலர் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். டென்த் டுவெல்த் டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நூறு காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ, ஐடிஐயில் mechanical, electrical, machine operating experience கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது காப்பி ரைட்டர் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மற்றும் மலையாளம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. கேலிக்கட் கேரளாவில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லோப்ஸ் அண்ட் மாஃபின் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் அசோசியேட் கேட்டிருக்காங்க. நார்த் ஈஸ்ட்லேருந்து வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருச்சூர் கேரளாவில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஏடிஎம் ஆஃபீஸர் கேஷ் லோடிங்காக கேட்டிருக்காங்க. எர்ணாகுளத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஃபைன் my hostel இந்த நிறுவனத்திற்கு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் களமசேரி கேரளாவில் அமைஞ்சிருக்கு. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கேரளாலேருந்து தனியார் நிறுவனத்துலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலை வாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.